சிம்பிளான கிறிஸ்பியான பாலக்கீரையில் ஒரு murukku, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் இந்த தீபாவளிக்கு பர்ஃபெக்டாக பிகினர்ஸ் கூட பண்ணலாம். இது வந்து கடிக்கும்போது ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, நல்லா மொறு மொறுன்னு குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். ஒரு மாதம் வரைக்குமே இது கெட்டு போகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு ஒரு கையளவு பாலக்கீரை எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். இதில் லம்ஸ் இருந்ததுன்னா murukku செய்யும்போது நல்லா இருக்காது, கெட்டு போயிடும் சீக்கிரமாக. ஸோ பாருங்கள், இதை திரும்ப வடிக்கணும். காட்டன் கிளாத் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் வடிச்சுக்கலாம். இதுதான் முறுக்குக்கு ஒரு கலரை கொடுக்கக்கூடியது. இதை அரைக்கும் போதே கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கூட நீங்கள் வேரியேஷனுக்காக போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பொட்டுக்கடலை அரைக்கப்படுத்திக்கலாம். இதையும் நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு இதையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வேணான்னு நினைக்கிறவங்க கடலை மாவு வந்து 1/4 கப் போட்டுக்கலாம். இதையும் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அந்த லம்ஸ் இருக்கக்கூடாது. உங்களுக்கு ரொம்ப அப்படி இருந்துச்சு அப்படின்னா murukku வந்து உடைய ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் 2 கப் அரிசி மாவு நம்ம கடையில் வாங்குறது தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதையும் நல்லா சலிக்கணும். ஒரு சில டைமில் சலிக்காத போது அதில் தூசு இருந்ததுன்னா murukku வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போது மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ எள்ளு போட்டிருக்கேன் நான். உப்பு, இதுக்கப்புறமா ஓமம் இல்லைன்னா ஜீரகம் கூட போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. ஸோ இதை மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த நம்ம போட்டிருக்க உப்பு நல்லா மிக்ஸ் ஆகும். உங்களுக்கு அப்படி உப்பு வந்து இப்படி போட பிடிக்கல அப்படின்னா நல்லா தண்ணியில் கல்லுப்பை கரைச்சி அதுக்கப்புறம் கூட நீங்கள் போடலாம். இப்போ பட்டர் நான் போட்டிருக்கேன், நல்லா சாஃப்டான பட்டர். அப்படி இல்லைன்னா சூடான எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம், நல்லா காய வச்சு. இந்த பட்டர் வந்து ஒரு நல்ல கிறிஸ்பினஸை கொடுக்கும், சாஃப்ட்னஸையும் கொடுக்கும். இப்போ அந்த பாலக்கீரையோட பியூரி அதையும் போட்டுட்டு நம்ம நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். நீங்கள் வந்து கிராஜுவலாக தான் ஊற்றணும், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நம்ம மாவு பிசையணும். அது மட்டும் இல்லாமல் மாவு பிசைஞ்ச உடனே நம்ம murukku போட ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் டைம் விட்டாவே என்னாகும் அப்படின்னா அந்த மாவு வந்து ஃப்ரை ஆகும்போது கலர் சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஸ்பினச்சோட பியூரி தீந்துருச்சுன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் hot water, normal water, warm water இது வேணாலும் போட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. சாஃப்டாக இருந்தால் ஆயில் அப்சர்வ் பண்ணும், ஹார்டாக இருந்தால் என்னாகும் அப்படின்னா murukku ஷேப் வராது, உடஞ்சி போகும். ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துக்கிட்டுருக்கு. எப்போவுமே அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 கப் அரிசி மாவுக்கு 1/2 கப் பொட்டுக்கடலைங்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ஃப்ளேவர் இல்லாமல் கூட தனியாக கூட pottukadalai murukkuன்னு சொல்லிட்டு போடலாம். உங்களுக்கு இந்த சாஃப்ட்னஸ் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு உருளைகளாக பண்ணிவிட்டு murukku குழலில் போட்டு நம்ம டைரெக்டாக பிழிய போகிறோம். இப்படி மாவு ரெடி பண்ணோன்னா ஓப்பனில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா மேலே இருக்கிற மாவு ட்ரை ஆகாமல் இருக்கும். நான் வந்து ஸ்டார் மோல்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் தேன் குழல் கூட நீங்கள் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நல்லா தடவி விட்டிங்க அப்படின்னா murukku செய்யும்போது கொஞ்சம் ஒட்டாமல் வரும், பிழிய வர்றது ஈஸி. ஸோ இந்த murukku குழலில் ஈஸியாக பிழிய வரும். ஸோ இப்படி பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கரண்டி, ஃப்ரை பண்ணுற கரண்டியோ தோசை கரண்டியோ எடுத்துகிட்டு அதை மேலே பிழிஞ்சிட்டு போடலாம். நான் சின்ன சின்ன முறுக்குங்கிறதுனால ஒவ்வொன்றா போட்டு எடுக்க முடியாதுங்கிறதுனால ஒரு பெரிய பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த ஷீட் இருக்கோ, நான்ஸ்டிக்காக எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல இதை பிழிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பல்காக போட்டு எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ஒன்று பிழிஞ்சிட்டு ஒன்று போட்டு போட்டு எடுக்கும்போது முதல்ல போட்டது ரொம்ப ப்ரௌன் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம கரெக்டாக மாவு பிழிஞ்சதுனால ரொம்ப பர்ஃபெக்டான ஷேப்பில் வருது. உங்களுக்கு சின்ன murukku தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பெருசாக பிடிச்சது அப்படின்னா பெரிய முறுக்காக கூட நீங்கள் பிழிஞ்சு வச்சுட்டு பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டோவை வந்து வச்சுட்டு நிறைய murukku பண்ணலாம். 10 விதமான murukku கூட பண்ணலாம், ரிப்பன் பக்கோடாலேருந்து ஆரம்பித்து. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்ட்டு. இனி இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்படி பேப்பர் எடுக்கும்போதே ஈஸியாக வந்துடும், கையில் ஒட்டாது. நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எண்ணெய்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் ஆரம்பித்து கடலெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து போட்ட உடனே நம்ம திருப்பக்கூடாது, உடஞ்சி போயிடும். ஸோ போட்டு ஒரு நிமிஷம் விட்டுருங்க, அது எண்ணெயில் நல்லா crispy ஆகும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம்.
இது ஆயில் சத்து அடங்கணும், அப்போ தான் நம்ம எடுக்கணும். அதான் வந்து கரெக்டாக ஃப்ரை ஆகிடுச்சின்னு அர்த்தம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க எந்த மாதிரி ஆயில் எடுக்கணும்னு தெரியாது. ஸோ அதுக்காக உங்களுக்கு பெரிய பபிள்ஸாக வர்றது நின்றுச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். பெரிய பபிள்ஸ் வந்துக்கிட்டு இருந்ததுன்னா அது வந்து இன்னும் வெந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதாவது உள்ளே வெந்துட்டுருக்கும். ஸோ அதனால் நம்ம எடுக்க முடியாது. ஸோ பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் பேட்ச் போடும்போது கொஞ்சம் தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நான் செகண்ட் பேட்சும் போட்டு எடுக்கிறேன். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா, யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் வீடியோஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 1900 வீடியோஸ், எல்லாமே சிம்பிளான வீடியோஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian foods .inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.